வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த 45 நாள்ல என்னென்ன மாற்றங்கள் மிதுன ராசிக்கு வரப்போகுதுன்னு நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க புதனோட அதிபதி. எப்பவுமே ஒரு ஞானம், ஒரு தெளிவு, தெளிவான சிந்தனைகள். நம்ம கிட்ட ஒரு பிரச்சனை இருக்கு, மிதுன ராசிக்காரங்க கிட்ட போய் நம்ம முழுமையா அவங்க கிட்ட நம்பி நம்ம சொல்லலாம். அவங்கக்கிட்ட போய் நம்ம நேரடியா தீர்வு கண்டிப்பா கிடைக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, துணிச்சல், சிறந்த ஞானம் உள்ள ராசி எதுனா மிதுன ராசிக்காரங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி வந்து பாத்துட்டீங்கன்னா தடுமாற்றங்கள், பிரச்சனைகள், ஒரு முடிவெடுக்க முடியல, குழப்பங்கள், இது எல்லாமே இருந்திருக்கும். எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் தடங்கள், வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், ஹாஸ்பிட்டல்ல சில விரயங்கள், உடல் உபாதைகள், தொந்தரவுகள், நம்மளால வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போக முடியலையே, நீங்க சாப்பிட்டுட்டு மரத்தடியில உட்காந்துருக்கிற நிம்மதி வீட்டுக்குள்ள வந்திருந்தா இருந்திருக்காது. இது மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்டா கூட நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் குடும்பஸ்தானத்துல இருக்காரு. அதாவது உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல கடக ராசியில இருக்காரு. அந்த கடக ராசியில 3 கிரகங்களோட சேர்க்கப்பட்டிருக்காரு. அதாவது சுக்கிரனும் சூரியனும் செவ்வாயோட சேர்ந்து உங்க ராசிநாதன் இருக்க போறாரு. அப்படி உங்க ராசிநாதன் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா தெளிவான முடிவு, தெளிவான சிந்தனைகள், உங்களுக்கு வந்து ஒரு முயற்சிகள் உங்களுக்கு தானாவே தோணும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம் வந்து இது மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புத வாய்ப்பா தான் இந்த வாய்ப்பு இருக்க போகுது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா அடுத்தடுத்த ஸ்டெப் நீங்க எடுக்கலாம். நீங்க என்ன பண்ணணும் நீங்க விருப்பப்பட்டாலுமே கூட தாராளமா அதுக்கான முடிவெடுங்க. வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், யாருக்காவது திருமணம் பண்ணலாம், வண்டி வாகனங்கள் எடுக்கலாம், கடன் தொல்லைகள் விலகும், ஹாஸ்பிட்டல் செலவு விலகுங்க. இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதத்துல ஆரம்பத்திலே வந்து நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய குல தெய்வத்துக்கு ஒரு வழிபாடுகள் நீங்க பண்ணிருங்க. அந்த வழிபாடுகளை பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா தொழில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு கட்ட நீங்க ட்ரை பண்ணாலுமே, இல்ல வெளியூர் வெளிநாடு போகலாம் நீங்க நினைச்சாலுமே அது கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ தொழிற்ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதனோட சேர்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஒரு ஆடிட்டிங் சம்பந்தப்பட்டது, வக்கீல் சம்பந்தப்பட்டது, பேங்க் வகையில சம்பந்தப்பட்டது, ஒரு டீச்சர் சம்பந்தப்பட்டது, இல்ல நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா கூட இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால அதுக்கான முயற்சிகள் நீங்க எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேடி வந்த வாய்ப்பை நீங்க தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆகல. திருமண பேச்சு எடுத்தாவே வீட்டுல வந்து ஒரு பிரச்சனை வந்துருங்க, ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிரும். கல்யாணமா வேண்டாம். நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணி கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த சூழ்நிலை நீங்க பார்க்கும் பொழுது அந்த திருமணத்துக்கு மேல விருப்பம் இல்லாம போகும். அதே மாதிரி எந்த ஒரு பொருள் மேல நீங்க ஆசைப்பட்டாலும் அது உங்ககிட்ட இருந்து விலகி போகும். இது எல்லாம் நீங்க பார்த்து என்ன ஆகும்னா, நமக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா, நம்ம இப்படியே இருந்துக்கலாம் அப்படி எல்லாமே உங்களுக்கு தோணிருக்கும். ஆனா அந்த காலங்கள் எல்லாம் மாறி, அந்த யோசனைகள் எல்லாம் மாறி இப்ப உங்களுக்கு ஒரு அற்புத வாய்ப்புகளா இந்த மாதம் இருக்க போகுது. இதனால நீங்க என்ன பண்ணணும்னா, திருமண பேச்சு நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் ஆகாம இருந்தாலே இப்ப நீங்க கல்யாண பேச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். கல்யாணம் பண்ணி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, லாபஸ்தானத்துல உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட அதிபதி, அந்த செவ்வாயோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப லாபஸ்தானத்துல செவ்வாயோட அதிபதி இருக்கும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். அது இல்லாம உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்காரு. இந்த குரு என்ன பண்ணுவாருன்னா சுப விரயங்களை கூடி கொடுப்பாரு. ரெண்டாவது வந்து நமக்கு நல்ல விஷயங்கள், நம்ம நினைச்ச விஷயங்கள் எல்லாம் நடக்க வைப்பாரு. அப்படி இருக்கும்போது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி எப்ப பார்த்தாலும் கருத்து வேறுபாடுகள், நான் என்ன சொல்லி நீ கேட்கணுமா, நீ சொல்லி நான் கேட்கணுமா. நிறைய பேர் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்க, இல்லை அரேஞ்ச் மேரேஜ் பண்ணவங்க எல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா வாழ்க்கையே நிறைய பேர் வந்து விலகி போயிருக்கும், குழப்பத்தை உண்டு பண்ணிருக்கும். இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம், அடுத்த கட்டத்துக்கு நமக்கு நோக்கி போலாமா, இல்லை வந்து டைவர்ஸ் நம்ம பண்ணிடலாமா, அப்படி எல்லாம் உங்களுக்கு தோணிட்டு இருக்கும். அது எல்லாமே அந்த எண்ணங்கள் போக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதனால வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள் பிறக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் இருக்க போகுது. அது இல்லாம நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒரு வாடகை வீட்டுல எத்தனை நாள் இருந்தோம், நமக்கான ஒரு சொந்த வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லையா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் சொந்த வீடு கட்ட வேண்டிய யோகம் இருக்கு. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. இந்த செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 60 டிகிரில இருக்காரு. அப்படி அந்த 60 டிகிரில இருக்கும் பொழுது கண்டிப்பா நீங்க ஒரு சொந்த வீடு கட்ட வேண்டிய யோகம் அமைப்பு உங்களுக்கு இருக்கு. அதனால தாராளமா நீங்க சொந்த வீடு நீங்க கட்டலாம்.
இல்ல நான் ஆல்ரெடி கட்டிட்டு இருக்கேங்க, மறுபடியும் அதை நீங்க கட்ட ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நீங்க நினைச்சாலுமே தாராளமே நீங்க கட்ட ஆரம்பிக்கலாம். இதுக்கு முன்னாடி நீங்க கட்டியிருந்தீங்கன்னா கூட பாதியில நிற்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் உருவாயிருக்கும். இப்ப தாராளமா நீங்க கட்ட ஆரம்பிக்கலாம். அதனால வந்து எந்த ஒரு பிரச்சனையுங்கிறது இருக்காது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் மாற்றங்கள் நீங்க பண்ணலாம்னு நினைச்சாலும் நீங்க தாராளமா பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வக்கரம் அடைஞ்சிருக்கனால உங்களுக்கு இந்த குடும்பஸ்தானத்திலையும் சுக்கிரன் இருக்கனால வண்டி வாகனத்துல புதிய வாகனங்கள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து சொந்தத்துல ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள். இத்தனை நாள கஷ்டங்கள் வாழ்க்கை வாழ்ந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. அதனால இந்த ஒரு 45 நாள் நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம என்னதான் கிரக நிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்தாலுமே கூட அவங்க அவங்க சுய ஜாதகத்தினோட பலனும் நல்லா இருக்கணும், கிரக நிலைகளும் நல்லா இருக்கணும். அந்த கிரக நிலைகளுக்கான நீங்க கரெக்டான முறையில ஸ்டெப் எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். அதனால உங்களோட ஜாதகத்தை முழு பலன் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகம் அனுப்பி விட்டு ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.